கல்லாத கீதையமும்
ஹலோ ஹலோ தாயே தாயே.
கல்லாத கீதையமும் தாயே தாயே.
ஹலோ. கல்லால இதயமும் கனியிசையம கலித்த கல்லாலே இதயமும் கனியிசையம கலித்த பொல்லாத உறவுகள் ஒருவர உலகில் படுபடு எல்லாம் இன்பமயம் இன்பமயம் இன்பமயம்.
கல்லாத கீதயமும் கனி இசை எமக்களித்த சொல்லாத உறவுகள் கொடிபெற நலபெற எல்லாம் இன்பமயம் இன்பமயம் இன்பமயம்.
காரண விந்தையர்கள் கத்தூருவானவர்கள் காரண விந்தையர்கள் கத்தூருவானவர்கள் கலைகற்ற பெரியோர்கள் அனைவரும் போட்டிடுவே.
காரண விந்தையர்கள் தத்துருவானவர்கள் கதை கண்ட பெரியோர்கள் உத்தமரும் போட்டிடவே.
காரண விந்தையர்கள் கத்தூருவானவர்கள் கலைகற்ற பெரியோர்கள் அனைவரும் போட்டிடுவே. பேடு வரம் தந்தி
தாயே அம்மா
பேடு வரம் தந்தி வெற்றிகள் எமக்கு தர வேண்டும் வரம் தந்தி வெற்றிகள் எமக்கு தர வாழ்த்திகள் பல தந்தி வாழ வைப்பாய் அம்மா தமிழ் தாயே. முதல் வணக்கம் முதல் வணக்கம் முதல் வணக்கம்.
அம்மா தமிழ் தாயே முதல் வணக்கம் முதல் வணக்கம் முதல் வணக்கம்.
மூன்று தமிழும் நல்லே முறையுடனே வகுத்து மூன்று தமிழும் நல்லே முறையுடனே வகுத்து ஈசன் எமக்களித்து இசையரசே.
மூன்று தமிழும் நல்ல முறையுடனே வகுத்து ஈசனை மக்களித்த இசையரசே.
ஏத்து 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 ஏத்து. மூன்று தமிழும் நல்ல மூன்று தமிழும் நல்ல மூன்று தமிழும் நல்ல முறையுடனே வகுத்து ஈசன் எமக்களித்து இசையரசே. பொல்லாத உறவெல்லாம்
தாயே தேவி
பொல்லாத உறவெல்லாம் பொறுப்புடனே வகுத்தி பொல்லாத உறவெல்லாம் பொறுப்புடனே வகுத்தி ஈசன் எமக்களித்து இசையரசே இசையரசே இசையரசே.
ஈசனை மக்களித்த இசையரசே இசையரசே இசையரசே.
ஒரு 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 கல்லால இதயம் கனிகி செய்ய மக்களித்த பொல்லாத உறவு பரிபட உலகில் பரிபட எல்லாம் இன்பமையே தாய். பேரன்புக்குரிய பெறவில்லை, பெரும் அதிர்ப்புக்கு மறைவர் தாவவில்லை. காலை கடை சென்று மாலையை விருத்திரும்பம் ஜலதிரும்பை விவசாய பெருங்குழுக்களே
இவர் கபடியிலே சிறந்த முறையிலே கோட்டை பெருமாளாக நடித்து அருமை அண்ணார் ஏ அலெக்ஸ் பாண்டியன் அவர்களுக்கு, எஸ் அலெக்ஸ் பாண்டியன் அவர்களுக்கு விழா கமிட்டிகள் சார்பாக மற்றும் பாலாஜி குடும்பத்தார்கள் அவர்கள் சார்பாக நன்றி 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 கலந்த வணக்கம்.
ஓத்தி தின்னி எங்களது நாடக நடிகர்கள் அனைத்து உள்ளவர்களுக்கும் பொன்னடி போட்டு கௌரவப்படுத்திய இவ்வொரு பொதுமக்களுக்கும் பாலாஜி அண்ணா குடும்பத்தினர்களுக்கும் எனது சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தை சார்பாக நன்றி எனது வணக்கம் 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 சொல்லி எனது சார்பாகவும் எங்களது நாடக அமைப்பாளருமாகிய மா மதுரை மாநகரத்தை வெட்டு முரசு கொண்டு வரும் ஆல்ரவுண்டு மாஸ்டருமாகிய ஆல்ரவுண்டு மாஸ்டர் மட்டுமே அவர் வாத்தியார் அன்னவர் தங்கத்தில் தங்கம், அருமையான தங்கம், தங்கம் என்று சொல்ல அண்ணன் குடும்பத்தினர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
ஆமாம், ஆ ஆத்தியாருங்க, தங்கம் பேரு தங்கமே தங்கம்
ரெண்டு வணக்கம் வணக்கம் வணக்கம். இல்ல இருக்க கூட்டம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே சாயுது, பாதி போயிருச்சு.
பாதி போயிருச்சு போயிருச்சு வாரம்.
காலையில் வரும், நாலு மணிக்கெல்லாம் இங்கே வந்துடும்.
சரி,
ஏன்னா அவங்க வாங்கி வந்த வரம் அப்படி.
ஆமா
அப்படி சொல்லிவிட்டு இந்த இடத்துல கந்தா கடம்பா கார்த்திகை என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வணங்காத நாளில்லை, வேண்டாத தெய்வம் இல்லை.
சரி,
அருமையான ஒளிபெருக்கி பரம்புப்பட்டி சேர்ந்து அழகர் ஆடிய சுவர்களுக்கும் பணிபுரியும் அன்பு உள்ளங்களுக்கும் இங்கு யூடியூப் செய்யக்கூடிய நாடக மீடியா ஒளிபரப்பு செய்யக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. எனது வணக்கம் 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 சொல்லிவிட்டு கதாபாத்திரத்தை துவக்க வேண்டும்.
பாத்திரத்தை துலக்குங்கள்.
ஆகையாலே
அம்மா
கந்தா கடம்பா கார்த்திகை பெருமான் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான், ஏன்னா அவனை வணங்காத நாள் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை.
ஆமாம்மா, தமிழ் கடவுள் அவர் தானே?
ஆமா, தமிழ் கடவுள் யாரு? தமிழ்நாட்டில் முதல் கடவுள் யாரு?
ஆமாம்மா, முருகந்தேன்.
முருகப்பெருமான். அதனால் அவர் வணங்கிவிட்டு செல்ல வேண்டும் என்றால் போட்டுக்க
ஆ சரி, ஆ
மல்லிகை மல்லிகை ஹால் ஹாலு கெயின். ம் கையை வைக்க இங்கே வச்சாதே ஏற்றணும். ஆமாம், ம் ஹால் ஹால் கப கபா குப கபு கப கபான்னு போயிட்டே இருக்க, நெருப்பு மாதிரி இருக்கணும். மல்லிகை மணக்குதலாம் பழனி மலையால் முருகா, பழனி மலையால் முருகா, பழனி மலையால் முருகா. குங்கும மலைக்கு இதையா கந்தே வேலையா பரமபட்டி சனத்தொகை பழனியிலே முருக வேலையாம். நம்மே சனத்தொகை பழனியிலே முருக வேலையாம்.
மல்லிகை மலக்குதல பழனி மலையான் முருகா, பழனி மலையான் முருகா.
பாட்டேரு பூண்டா
குங்கும மணக்குதல்ல கந்த வேலையா எங்க பரம்புபட்டி சனத்தொக பழனியிலே முருக வேலையா.
இருக்கணும்
இந்த பரம்புபட்டி மக்களுடைய சனத்தொலைக முருக வேலையா.
பாவம். மல்லிகை மலக்குதில்ல பழனி மலையால் முருகா, பழனி மலையால் முருகா.
அம்மா
குங்கும மலைக்கு இதையா கந்தே வேலையா எங்கே சனத்தொகை பழனியிலே முருக வேலையா எங்கே சனத்தொகை பழனியிலே முருக வேலையா.
எங்க சனத்தொக பழனியிலே ஏ தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ, ஏ
ஏய் தந்தல தானே ஏழேல ஒரு தந்தல தானே ஏழேலோ
ஏ தந்தனத்தானே ஏலேலோ, ஒரு தந்தனத்தானே ஏலேலோ.
தந்தானே தானே பொறுத்தில்லே ஏ தந்தானே தானே பொறுத்தில்லே.
அங்கே தந்தானே நானே பொடுத்தில்லை லேலேலோ, தந்தானே நானே பொடுத்தில்லை லேலேலோ.
செதில் படி பல பலே
முருகா ஏ முருகா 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 தாயே செந்தில் படி வேலவனே.
ஏ செதில் படி பல பலே சேவல் கொட்டி கொண்டவனே எங்கள் சேவல் கொட்டி கொண்டவனே குங்கும மலைக்கு இதை யாக்கம் தேவையா எங்கே சனத்தொகை பலனு இல்ல முருக வேலையா எங்கே சனத்தொகை பலனு இல்லை
எங்க சனத்தொக பழனியிலே வேலையா. ஏ தந்தன தானே ஏலேலோ, ஏ தந்தன தானே ஏலேலோ,
தந்தன தானே ஏழே ஒரு தந்தன தானே ஏழேலோ
ஏ தந்தன தானே ஏலேலோ, ஒரு தந்தன தானே ஏலேலோ,
ஏ தந்தானே தானே பொறுதில்லே ஏ தந்தானே தானே பொறுதில்லே
போடு தந்தானே நானே பொடுத்தில்லே லேலேலோ, ஏ தந்தானே நானே பொடுத்தில்லே லேலேலோ.
பலர் தேசம் பல்ல பல்லை பச்சை பறிப்பது எங்க பல்லை
ஏ பாலாபிஷேகம் மலை மலை பக்கம் இருப்பது இரும்பமலை
பலர் தேசம் எங்க மலை பலர் இருப்பது எங்க மலை செவல் கொடி கொண்டது அந்த மலை செந்தில் பட்டி வல்லவரே
மளிகை மடக்குதல பழனி மலை அன்புருகா, பழனி மலை அன்புருகா.
குங்கும மலைக்கு இந்த யாக்கம் தேவையா எங்கே சனத்தக பலனுகின்ற முருக வேலையா எங்கே சமத்தன பலனுகின்ற முருக வேலையா எங்க பலத்தக பலகின்ற முருக வேலையா.
இங்க சனத்தொக பழனியிலே முருக வேலையா.
அருமை அருமை. அப்படி சிலபற்றி புதுக்கோட்டை இல்லை நாத்தமை தமிழ் ஆளக்கூடிய கோட்டை பெருமாள் என்பவன் என் பெயர்.
அப்படியா? சரி.
அப்படி வேளையில் கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பை என்பதை மனமடித்து வைத்து இந்த நாட்டிலே சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
ஆஹா சரி. அப்படியா?
வாழ்ந்து வந்தாலும் எனக்கும் என்னோட மனைவி அவர்களுக்கும் திருமணமாகி பல ஆண்டுகள் விட்டது.
வந்தாலும் ஆ சரி.
பல ஆண்டுகள் ஆனாலும் பேர் சொல்வதற்கு புத்திர பாக்கியம் இல்லை, புத்திர பாக்கியம் இல்லை என்று சொல்லி போகாத இடமில்லை, வேண்டாத தெய்வம் இல்லை, கையெடுத்து வணங்காத ஆலயம் இல்லை.
இல்லை.
அப்படி சொன்னாலும் இந்த இடத்துல எனக்கு வயது அறுபது, என்னோட மனைவியாப்பட்டவளுக்கு வயது ஐம்பத்தி ஐந்து வயது ஆகி கொண்டிருக்கின்றது.
சரி. அறுபது. அப்படியா? சரி சரி.
அப்படி ஆனாலும் ஒரு மனிதருக்கு எத்தனை செல்வம் வேண்டும்? எத்தனை செல்வமே வேணும்?
பதினாறு செல்வங்கனே.
பதினாறு செல்வங்கள் வேண்டும்.
ஆமா ஆமா.
இந்த கோட்டை பெருமாளுக்கு எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் இந்த செல்வங்களை ஆள்வதற்கு புத்தர் பாக்கியம் வேண்டும்.
ஆ வேண்டும்ல.
புத்தர் பாக்கியம் இல்லைன்னு சொல்லி எத்தனை தெய்வத்தை கையெடுத்து வணங்கினேன், அத்தனை தெய்வம் கைவிட்டு விட்டது.
ஆமால. எத்தனை இடம் தெய்வம் விட்டு விட்டதா?
இருந்தாலும் என்னோட குலக்கடவுள் அழகுமலை அர்ரமக்காரன் மாயப்பெருமான் மணிமாட்டக்காரன், அந்த அழகுமலையில் வேண்டாத இடமில்லை, கையெடுத்து வணங்காத ஆலயமில்லை.
சரி. அழகர் மலையான்
ஆண்டவா அழகுமலையா அருணமக்கார மாய பெருமானே, ஒரு புத்தர் பாக்கியம் தரக்கூடாதா?
தரக்கூடாதா?
எத்தனை செல்வங்களுக்கு அதிபதியா இருந்தாலும் இந்த செல்வத்தை ஆள்வதற்கு புத்திர பாக்கியம் வேண்டும் அல்லவா?
எம்பிபிஎஸ் டாக்டரா?
என்ன செய்வது?
ஏன் சாமி அழகர் அண்ணா எம்பிபிஎஸ் டாக்டரா?
ஆமா ஆமா,
அவர் மைக் செட்டுக்காரர் ஆப்ரேட்டரெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அழகருன்னு.
அவர் நம்ம ஆளியா, நம்ம கம்பெனி இது, பார்க்க பார்க்க ஏற்றிட்டே இருப்பார்.
ஆ சரி.
அப்படி சொன்னாலும் சந்திரனை உள்ளுக்குள்ளதான் நான் வந்து உரு உருகு கொண்டிருக்கிறேன்.
ஆ சொல்லுனே. சக்கரவர்த்தி.
ஆனால் வெளியில சக்கரவர்த்தி போல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆ உருகுது. சரி.
சக்கரவர்த்தி போல் வாழ்ந்தாலும் ஒரு மனுஷனுக்கு ஒரு கஷ்டம் இருக்கும்.
வாழ்ந்தாலும் இருக்கு இருக்கும்.
ஒரு மனிதனா இருந்தா அவனுக்கு கஷ்டம் இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆனா அந்த கஷ்டத்தை வெளியில சொல்லாம வாழ்ந்தவரை வந்த மனுஷன் அப்படிதான் இந்த இடத்துல தங்கண்ணே வாழ்ந்துருக்கிறார்.
சரி. ஆ வாழ்ந்துக்கிட்டு இருக்கார்.
ஆ எப்படி தெரியுமா?
ஆ பரம்புப்பட்டியில்.
ஆ எப்படி தெரியுமா?
ஆ எப்படி?
எப்படி தெரியுமா?
ஆ சரி.
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி
ஆனா உண்மையிலே மெழுகுவர்த்தி.
நான் தானே இது. நான் உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி
ஆனா உண்மையிலே மெழுகுவர்த்தி.
பெத்தெடுத்தவே யாரு,
அழகு பேரு வச்சது யாரு?
ஏ தத்தெடுத்தது யாரு?
இப்போ தத்தளிப்பது யாரு?
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி ஆனா உண்மையில் மெழுகுவர்த்தி. நான் உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி ஆனா உண்மையில் மெழுகுவர்த்தி. பெத்தெடுத்தவே யாரு, அழகி பேரு வச்சது யாரு, ஏ தத்தெடுத்தது யாரு, இப்ப
இப்போ தத்தளிப்பது யாரு?
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி ஆனா உண்மையில் மெழுகுவர்த்தி. நான் உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி.
உள்ள சக்கரவர்த்தி. ஆனா உண்மையிலே மெழுகுவர்த்தி.
அம்மா வந்து சொல்லாதான் அப்பாவி பேர் தெரியுமாடாம், அவள் சொல்லவில்லை என்றால் தப்பாமல் தான் போகுமாடாம்.
அம்மா வந்து சொன்னால்தான் அப்பாவின் பெயர் தெரியுமாடா, அவள் சொல்லவில்லை என்றால் தப்பாகத்தான் போகுமாடா.
என்னாலும் அன்று குழப்பத்திலே எப்போது வாழ்வேன் கலகத்திலே,
இன்னொரு வாழ்வோம் மயக்கத்திலே, எப்போதும் வாழ்வோம் குழப்பத்திலே.
ஒரு பொழுதும் அது விடியாத அடபோட உலக கணக்கிது கணக்கிது உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில மெழுகுவர்த்தி, நான் உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி உண்மையில மெழுகுவர்த்தி.
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி ஆனா சக்கரவர்த்தி, ஆனா உண்மையிலே ஆ
பந்தி போட்டு பரிமாற பச்சை இலை வெட்டி வெட்டி உண்ட பின்பு எறிவாரே எச்சில் இலை குப்பை தொட்டி.
பந்தி ஓட்டு பரிமாற பச்சை இலை வெட்டி வெட்டி உண்ட விண்பு எறிவாரே எச்சில் இலை குப்பை தொட்டி.
எத்தாயும் அன்றி பச்சை இலை நான் இன்று இங்கு எச்சில் இலை.
என் தாயும் அன்றோ பச்சை இல்லை, நான் இன்று இன்று எச்சில் இலை.
புயலாச்சி பெருமலையாச்சி அறவோட உலக கணக்கிது கணக்கு உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில மெழுகுவர்த்தி, நான் உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில மெழுகுவர்த்தி.
விளக்கு எரியுது எரியுது
பெத்தெடுத்தவே யாரு,
அழகு பேரு வச்சது யாரு,
ஏ தத்தெடுத்தது யாரு,
இப்ப தத்தளிப்பது யாரு?
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில மெழுகுவர்த்தி. போடா போ,
போடாமோ உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி
ஆனா உண்மையில மெழுகுவர்த்தி. அப்படி சக்கரவர்த்தி போல் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் உள்ளுக்குள்ள உழுகிறது எனக்கு தானே தெரியும்.
வாழ்ந்தாலும் உனக்கு தான் உருகுது.
அப்படி வேலையிலே புத்திரபாக்கியம் சொல்லி பேரர் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த இடத்துல குழந்தை செல்வ வேண்டும், புத்திரபாக்கியம் வேண்டும் சொல்லி அழகுமலை அரபக்காரனை வணங்கி கொண்டிருக்கின்றேன்.
சரி, ஆ ஆமா வேணுங்க.
தானம் என்று வந்தவருக்கு அள்ளி கொடுத்தேன்.
சரி, ஆ
அதாவது பொன் பொருள் ஆடை ஆபரணம் அத்தனை அள்ளி அள்ளி கொடுத்தேன்.
சரி,
நான் வாரி வழங்கும் வள்ளல் என்று சொன்னாலும் இந்த இடத்துல ஒரு செல்வம் வேண்டும் அல்லவா?
அல்லல ஆ வேண்டும் இல்லையா?
பிள்ளை இல்லாம் பிள்ளை இல்லா பாவி என்று
பிள்ளை இல்லா பிள்ளையில்ல பாவி என்று.
ஐயா பெரும்பாவி பெரும்பாவி இயேசுரரே,
ஐயா பெரும்பாவி பெரும்பாவி இயேசுராரி,
மக்களிலா மக்களிலா பாவி என்று
மக்கள் இல்லா மக்கள் இல்லா பாவி என்று.
அட மாபாவி மாபாவி இயேசுரரே,
அங்கே மாபாவி மாபாவி இயேசுராரி,
ஐயா கொல்லி வைக்க கொல்லி வைக்க பிள்ளை இல்லை,
அங்கே கொள்ளி வைக்க கொள்ளி வைக்க பிள்ளை இல்லை.
அட கொடுபாவி கொடுபாவி இயேசுரரே,
அங்கே கொடுபாவி கொடுபாவி இயேசுராரி,
ஆட பிள்ளை இல்ல பாவி என்று ஐயா பெரும்பாவி இயேசுரரே, ஆட மக்கள் இல்லா பாவி என்று மாபாவி இயேசுரரே.
பாவி என்று இயேசுராரி, பாவி என்று.
அண்டவா, இப்படிலாம் பேசினாலும் பேசினாலும் எனக்கு ஒரு வாரிசு வேண்டுமே, எனக்கு ஒரு குழந்தை வேண்டும் அல்லவா?
ஆமா, வேணும் வேணும் வேணும்.
என்ன செய்வேன் எது செய்வேன் ஆண்டவா?
என்ன செய்யறது?
அழகுமலை அறமக்கரம் ஆயப்பெருமானே, என்னை பற்றிய நாட்டு மக்கள் இவன் பிள்ளை பக்கிற வழியிலேயே இந்த உயிரை வைத்துக் கொண்டிருக்கலாமா?
முயற்சியை கைவிடாதீங்க மன்னா, கைவிடாதீங்க.
என்ன செய்வது? பிறக்கக்கூடிய குழந்தைகளை கருவில் இருந்து விட்டது, இல்லை என்றால் இறந்தே பிறக்கின்றது.
ஆ,
நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேன்?
உங்க மனைவிக்கு ஏதாவது செஞ்சீங்களா இல்லையா?
என்னோட மனைவியப்பட்டவளுக்கு பொன்பொருள் அத்தனை வாங்கி கொடுத்தேன் ஐயா.
எல்லாத்துக்கும் செஞ்சேன் செஞ்சேங்கிறிய, மனைவிக்கு செஞ்சிருந்தா அவங்க எல்லாம் நேரம் நேரம் ஜெக ஜகோதியா வாழ்ந்துருப்பாங்கல்ல.
இப்படியெல்லாம் கேவலமா பேசுகிறார்கள் ஆண்டவா.
ஆ சரி சரி.
இந்த ஆண்டவனுக்கு அடுக்குமா?
ஆமா,
ஐயோ,
ஊர்ல போட்டா அப்படித்தான்.
என்ன செய்வேன் ஏது செய்வேன்?
ஆ,
இப்பொழுது என்னோட மனைவியப்பட்ட நிறைமாத கற்பத்தொடுக்கின்றாள்.
இப்பவுமா?
ஆமா, ஆனா இப்பொழுது பிறக்கக்கூடிய குழந்தையாவது நல்ல குழந்தைய பிறக்குமா, இல்லை இறந்தே பிறக்குமான்னு யாருக்கு ஐயா தெரியும்?
சரி. ஆனா அவங்க மண்ணா அவங்க இருக்கிறாங்க இல்லையோ மண்ணா, அவங்க இருக்கிறாங்க இல்லையோ, உங்களுக்கு உருவாயிருச்சு மண்ணா.
என்ன செய்வது?
வயிறு வயிறு
இப்படி நாம் கேவலமா பேசினாலும் ஏசினாலும் எனக்கு ஒரு வாரிசு இல்லாம போய்விடுமா?
மண்ணா ஒன்பது மாசம் இருக்குமா? போயிருமா?
ஓ தீத்துனே ஆண்டவா, அழகமலையானே ஹரிராமக்காரா ஆண்டவா, ஒளிபெருக்கி ஆண்டவா, ஏன் தலையில கை வைத்து விட்டாய்?
உங்க நரம்ப கொடுங்க சாடி. ஆ, அவர் முத்தண்ணே தலையில கை வச்சுட்டாருவோ.
இந்த கோட்டை பெருமாள் அழுது புலம்போது உங்களுக்கு பிடிக்கவில்லையா? என் நாட்டு மக்கள் கீழே படுத்துக் கொண்டு இருக்கிறார்களவா?
ஆ, இதுக்குத்தான் செய்யாதே
என்ன செய்வேன் என்ன செய்வேன் எது செய்வேன்?
செய்யாதீங்க.
நிறைமாத கற்பத்தோடு இருந்தாலும் அரசபையில் இருக்கக்கூடிய அமைச்சர் நிலையத்தை நகர சோதனைக்கு செல்ல வேண்டும்.
ஆ சரி. ஆமா, அப்படியா?
ஆமா, நகர சோதனைக்கு நான் சொல்றேன், நீங்க அலையிற, நாதாரி அலைய போறப்போ சேர்ந்துட்டு இல்லை, அது இந்த கம்பெனியில் சேர்ந்துட்டு இல்லை.
சரி. ஆமா சரி, உள்ள ஓ.
என்ன செய்வது?
ஆமாம்மா.
ஒரே கிட்ட போயிடுவான்.
எங்க
என்ன இருந்தாலும் நிறைமாத கற்பத்தோட கூடிய மனைவி நினைச்சு பார்க்கணும்.
ஆமா ஆமா, மனைவியை தவிக்க விட்டுட்டு வரலாமா இப்படி ஒத்தையா?
தவிக்க விடக்கூடாதியா, பொண்டாட்டி முதல்ல தவிக்க விடாத.
ஆ
ஏன்னா தாய்க்கு பெண் தாரன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
தாரத்தை நினைக்கணும்.
ஆ
நம்ம அண்ணன் தங்க அண்ணன் மாதிரி தாரத்தை நினைக்கணும்.
தாய்க்கு பின் தாரம், பொண்டாட்டிக்கு அப்புறம் வப்பாட்டியானே.
ஆமா, தாய்க்கு அப்புறம் தாரம்டா மூதேவி. தாரம் செத்து போயிட்டாலும் வச்சுக்க, நீ செத்து போ.
ஆ வப்பாட்டி இருக்குதுண்ணே.
அந்த இதுலேயும் நினைக்க, அந்த நினைப்பில் இருக்காத, விளங்கிரும்.
அண்ணே வண்டிக்கு ஒரு ஸ்டெப்ல இருக்கிறப்ப நம்மளுக்கெல்லாம் இருந்தா என்னண்ணே?
அது வண்டிக்கு தாண்டா இருக்கணும், உனக்கு இருக்கக்கூடாது.
ஆ அண்ணே அது வாயில்லாத பூச்சி அதுக்கே இருக்குது.
அந்த பூச்சியெல்லாம் அவிச்சிரு.
ஆ ஓடணும்.
அப்படி விளையுடி.
ஆமாம் ஆமாம்.
கணவனே கண்கண்ட திருமணிக்கிற கட்டண மனைவி, கட்டண மனைவியை துணை நடத்தி விட்டு போகணும்.
சரிண்ணே. அப்படியா?
முத்தனை போலாமா?
ஆ முத்தனே போலாமா? அவர் அவரையும் கூட்டிட்டு போறியா?
ஹலோ ஹலோ. பெண் மனசி ஆழமென்றி ஆபலைக்கும் தெரியும், அது பொம்பளைக்கும் தெரியும். அங்க ஆழத்திலே என்ன உண்டு யாருக்கும் தான் தெரியும். தங்கண்ண யாருக்கும் தான் தெரியும். அது முத்திருக்கா
முள்ளு குத்தி இருக்கா
அது யாருக்கும் தான் தெரியும். அது
யாருக்கு தான் தெரியும்?
பெண் மனசு ஆழமென்றி ஆம்பளைக்கும் தெரியும், அது பொம்பளைக்கும் தெரியும். அந்த ஆழத்திலே என்ன உண்டு யாருக்கும் தான் தெரியும், அது யாருக்கும் தான் தெரியும். அது முத்திருக்கா முள்ளு குத்தி இருக்கா அது யாருக்கும் தான் தெரியும், அது யாருக்கும் தான் தெரியும்.
பெண் மனசு ஆழமென்று ஆம்பளைக்கும் தெரியும், அது பொம்பளைக்கும் தெரியும்.
ஹலோ ஹலோ
அந்த ஆழத்திலே என்ன உண்டு யாருக்குத்தான் தெரியும்? அது யாருக்குத்தான் தெரியும்?
ஹலோ. கல்லானாலும் கணவன் சிறு புல்லானாலும் புருஷன்,
கல்லானாலும் கணவன் சிறு புல்லானாலும் புருஷன்,
கல்லானாலும் கணவன் சிறு புல்லானாலும் புருஷன். கல்லிலேயே பாவிமாக கல்லிலேயே உள்ளுக்குள் கலங்கு மனைவி மன தள்ளி வைத்து மன வெதும்பி சொல்லலையே பாவிமாக
பாவி மக சொல்லலையே.
ராணிய போல் வச்சிருக்கே ஆசைப்பட்டா குத்தவனே, தேனிய போல் கொட்டி விட்டான் சின்ன புள்ளே தப்பு என்ன கட்டி வச்சே மலையிலே அத்து புட்டாயானவரு பொத்தி வச்சே முட்டைக்களே சொல்வதுக்கே.
சொல்வதுக்கே யார் பொறுப்பு?
பெண் மனசி அளவென்று அமலைக்கும் தெரியும், அது பொம்பளைக்கும் தெரியும்.
ஆ
முக்குளிச்சு நான் எடுத்த முத்தி சிற்பி நீதானே, முத்தடித்து நெஞ்சுக்குள்ள பத்திரமா வச்சேனே, வச்சதிப்ப காணாமே நானே தேடுறேன்.
ராத்திரியில் தூங்காம நாடகம் பாடுறேன்,
நான் படிக்கும் மோகனமே நான் வளர்த்த சீதனமே, தேன் படித்த பாத்திரமே
செய்தனமே சம்பவள பூச்சரமே.
கண்டது என்னாச்சி காரணம் கண்ணாச்சி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
மானே மயிலே மரகத குயிலே தேனே நான் பாடுதோமாகி, பூவே பொழுதே பொங்கி வரும் அமுதே காதில் கேட்டாயுயில் வாழ்வே. உன்னை என்னை நான் தான் ஒரு ஊர் போல போரே தன்னந்தனியாக நிற்கும் தேர் போல பூ பூத்த சோலையிலே முன்னான நீ பூத்த கண்ணூரண்டுமாகிறே, நீங்காமே உன்னை என்னை நினைத்தாலே இந்த கண்ணி வாடுமானே.
உன்னான வேளையிலே குடகு மலை காற்றில் ஒரு பாட்டு கேக்குதா என் பைங்கிளி,
ஏதோ நினைவுதான் உன்னை சுற்றி பறக்குது, என்னோட மனசுதான் கண்டவன் தவிக்குது, பொத்த வழி என் வழிதானே மாறி உடகு மலை காட்டில் பாட்டு கேட்கிறா என் பயங்களே.
என்னோட
அப்படி இருந்தாலும் அமைச்சரே வாயப்புடி
வாயப்புடி
அரசபைக்கு சென்று நகர சோதனை பார்க்க வேண்டும். அமைச்சர் எப்படி வருவார்? அட ஓட்டலே சென்றால் பெருநடையாம் பெருநடையாம் அட ஓடி வர நண்பர்களே.
பெருநடையா ஏ பெருநடையா.
அப்படி அருமை அருமை.
அந்த அந்த நாடகமா?
ஆமா.
சரி சரி. ஆ அதுலயே இருக்கா?
ஆ
ஆ ஆ.
அரசவையை பரிசோதித்த பக்கம்னு சொன்னேன்.
ஆமாயா?
ஆனால் அரசவையில் அமைச்சர் எங்கே போயிட்டார் தெரியுமா?
ஆ அப்படியா?
நகர சோதனைக்கு சென்று விட்டார்.
சரி.
நகர சோதனை சென்றால் அமைச்சர் அழைக்க முடியுமா?
ஆமாம் ஆமாம்.
ஓடி வாயா.
எல்லாம் பட்டு படுகளமாயிட்டார்களா?
ஆமாம் ஆமாம், தூங்குறவங்களாம் காசு கொடுத்தவங்க,
அப்போ தூங்காதவங்களாம்
காசு கொடுக்காதவங்க. ஏன்னா நாடகத்தை நல்லா நடிக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லி அவங்கெல்லாம் கண் விழித்து பார்த்து தான் காலையில் காசு கொடுப்பாங்க.
காசுக்காக இருக்கட்டும்.
ஆ பார்த்து சரி பார்த்து. அமைச்சரி நல்ல போடு பலமோடு இருக்கின்றீர்களா?
மன்னா, நல்லா சோத்தோடு இருக்கிறேன்.
என்ன சோறு? நல்லா தான் நல்லா தான் சாப்பிட்டேன்.
நெல்லு நெல்லு சோறு தான் போட்டாங்க.
ஆ நாடு செலுத்த நிலைமை பொருத்தி, ஊர் செலுத்த உத்தமிழ் பொருத்தி, நாம் நாட்டில் வரக்கூடிய வெள்ளாமையில சிறஞ்சிறப்பாக இருக்க குறைகள் இருக்கிறதா?
நாடு செழித்து நல்ல மழை பொழுது, ஊர் செழித்து, குற்றமறி பொழுது, மக்கள் இட்ட வெள்ளாமெல்லாம் வீடு வந்து சேர்கின்றன.
ம் சரி. ம் எந்த குறையும் கிடையாது, எக்குறையும் கிடையாது.
எந்த குறைகளும் இல்லவே இல்லை, இல்லை,
இல்லை, ஆறு மைலுக்கு ஒரு நரசத்திரமும் மூன்று மைலுக்கு ஒரு தண்ணீர் பத்து வைத்து அதில் வரும் கூன் குருடி செவிடி சப்பானி உணமற்ற நொண்டி காது செவிலி அர்த்தம் இருக்கும் அன்னதானமும் சொர்ணதானம் நடக்கிறதா?
எக்குறையும் இல்லை.
குறைகள் இருக்கிறதா?
ஆறு மைலுக்கு ஒரு அன்ன சத்திரம், மூன்று மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல் அமைத்து அதில் கூன் குருட்டு செவிடு ஜப்பானி செவிலிய நொண்டி ஊனம்.
யார சொன்னீங்க?
இல்லை, நீ என்ன சொன்னீங்க அதை தான் முன்னாடி சொல்றேன்.